வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த நம்முடைய குடும்பத்தில் அடிக்கடி ஜனநாயகத்துக்கு ஏற்படுகிற விபத்து வந்து நம்ம பேசியிருக்கோம். அதாவது ஜனநாயகத்துக்கு வந்து பல விபத்துக்கள் இன்னைக்கு ஆபத்துக்கள் இருக்கின்றன. ஜனநாயகத்துக்கு உள்ளிருந்து ஜனநாயகத்தை சீர்குலைக்கிற பல முயற்சிகள் நடக்கின்றன. இந்த ஓட்டருக்கு பணம் கொடுக்கறது இதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான். ஆனால் ஜனநாயகத்தையே கொல்ற முயற்சி இருக்கே, அது எல்லாத்தையும் விட ரொம்ப மோசமான முயற்சி. ஏன்னா ஜனநாயகத்துக்கு உள்ள நடக்கிற ஆபத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம ஜனநாயகத்துக்கு உள்ள இருந்தே தீர்த்துக்க முடியும். ஆனால் ஜனநாயகமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதையுமே நம்ம செய்ய முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Rahul Gandhi வந்து ஓட் சோர்னு ஒன்று ஆரம்பிச்சார். வாக்குகள் திருடப்படுகின்றன அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் கேட்ட சில கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க சொல்றதெல்லாம் அஃபிடவிட்ல கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதே தப்பு. ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியா இல்லையான்னு விசாரிக்கணும். அதை விட்டுட்டு கம்ப்ளைண்ட் பண்றியா அஃபிடவிட்ல கூட அப்படின்னு கேட்டா கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள மிரட்டுற மாதிரி இருக்கும். சரி, பல கேள்விகளுக்கு பதில் இல்லை. ஒன்றிரண்டு கம்ப்ளைண்ட் சரியானதில்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனா பல கம்ப்ளைண்ட் வந்து விசாரிக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. அதுல எலெக்ஷன் கமிஷனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து சரியா இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ கர்நாடகாவுடைய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆலந்து கான்ஸ்டியூன்சியில் வந்து அந்த கான்ஸ்டியூன்சி ஏற்கனவே Rahul Gandhi வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. சம்பந்தம் இல்லாதவங்க, இப்ப எனக்கு வந்து ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு வந்து நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுறேன். அப்ப நான் வந்து அந்த இடத்துல வந்து இப்போ ஓட்டு போட முடியாது, ஓட்டு போடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. அப்ப நான் வந்து டிலீஷனுக்கு ரிக்வஸ்ட் பண்ணலாம். அல்லது ஒருத்தர் இருக்காரு, அவர் இறந்து போயிட்டாரு, அவருடைய உறவினர்கள் வந்து சொல்லலாம் அவர் இறந்து போயிட்டாரு, அல்லது ரெவன்யூ ஆஃபீஸர்னு சொல்லலாம். ஆனா சம்பந்தமே இல்லாத சில பேர் வந்து திரும்ப திரும்ப இது மாதிரி வந்து டெலிஷனுக்கு வந்து முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. வெற்றி அடைஞ்ச சாதாரண வெற்றி இல்லை, அவங்க ஏறக்குறைய 6018 ஓட்டுக்கள் வந்து செல்லாததாக்கியிருக்காங்க. இந்த 6018ல ஏறக்குறைய 24 ஓட்டு மட்டும்தான் உண்மையிலேயே செல்லாதது. அப்ப ஏறக்குறைய 5994 ஓட்டு வந்து வாக்கு போடுவதற்கு உரிமையுள்ளவர்களுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இதுதான் அடிப்படை. இது எப்படி வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க, பிடிச்சி அவர் விசாரிச்சிருக்காங்க லோக்கல் இன்டெலிஜென்ஸ் வச்சு. ஆனால் அவர் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அதுக்கப்புறம் விடுவிச்சிட்டாங்க என்கொயரிக்கு அப்புறம் அவர் துபாய்க்கு போயிட்டார். இப்போ அவருடைய இன்டர்நெட் கனெக்ஷன் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து இவங்க வந்து எஸ்ஐடி வந்து முதல்ல விசாரிச்சது லோக்கல் போலீஸும் சிஐடி விசாரிச்சாங்க. அதுல இந்த ஆள் மேலே ஒன்றும் குற்றத்தை நிரூபிக்க முடியலன்னு சொல்லி அவர் வந்து விசாரணைக்கு அப்புறம் அனுப்பி விட்டாங்க. அவர் துபாய்க்கு போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐடி டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் அவருடைய இன்டர்நெட் கனெக்ஷன்ஸு, கான்வர்சேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அவர் யார் யார் கூட பேசியிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அந்த யார் யார் கூட பேசினாரோ அவங்க இது மாதிரிப்பட்ட செயலில் எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
ஃபால்ஸ் பெட்டிஷன், தகுதியே இல்லாத, இவங்களுக்கு எந்த விதமான குவாலிஃபிகேஷன் கிடையாது ஒருத்தர் பேர் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு, இந்த மாதிரி சொல்லி சொல்லி நான் ஏற்கனவே சொன்னபடி 6018 ஓட்டு வந்து இந்த மாதிரி வந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 6018 ஓட்டுக்கு இந்த மாதிரி நீக்கிறதுக்கு ஒரு ஓட்டுக்கு 80 ரூபான்னு சொல்லி இவங்க சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எஸ்ஐடி சொல்றாங்க. அப்போ ஏறக்குறைய 4,80,000 ரூபா இவங்களுக்கு வருமானம் வந்திருக்கு. இதெல்லாம் இவங்ககிட்ட எஸ்ஐடி வந்து ஆதாரம் இருக்கிறது. யார்கிட்ட இருந்து இவங்க வந்து இதை சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எலெக்ஷன் தோத்து போனாரே அந்த எம்எல்ஏ பிஜேபி கேண்டிடேட்டு, அவர் வீட்டுக்கு போய் சோதனை போட்டிருக்காங்க. அதில் சில லேப்டாப் இதெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க, கைப்பற்றி அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதில் வர வேண்டிய உண்மைகள் வந்து இருக்கு. தீவிரமான விசாரணை நடத்தணும். யார் இதை செஞ்சாங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு விஷயம் நிச்சயமா வந்து தெரிஞ்சிருது, 6000 வாக்களிக்கும் உரிமை உள்ளவர்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப இதைத்தான் எலெக்ஷன் இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்க கண்டுபிடிக்கிறத எலெக்ஷன் கமிஷன் இவங்க என்ன கேட்டாங்க, எந்த போர்ட்டல்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபால்ஸ் ஓட்டுக்குன்னு சொல்லி வந்தது, ஃபால்ஸ் டெலிஷனுக்குன்னு வந்தது கொடுங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கவே இல்லை. இப்ப இதுதான் எலெக்ஷன் கமிஷன் மேல சந்தேகப்படுறதுக்கான காரணமா இருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனா முதல்ல இந்த பூர்வாங்க இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டது வந்து எலெக்ஷன் கமிஷன் தான். இங்க ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் பேசிஸ்ல விசாரணையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஏன் பேக் அடிக்கிறாங்க? இந்த கேள்வி நிச்சயமா எழத்தானே செய்யும். இப்ப இவங்களா கண்டுபிடிச்சு இதே மாதிரி தான் அவருக்கு இந்த ஓட் சோருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு Rahul Gandhi வந்து இவங்ககிட்ட வந்து இது கேட்டதுக்கு, எலக்ட்ரானிக் டேட்டா கேட்டதுக்கு அவருக்கு அவங்க கொடுக்கல. கடைசியில வந்து ஒரு ஒரு வீட்டையே நிரப்புற அளவுக்கு பேப்பர் டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு அணு அணுவா அதை பரிசோதிச்சு அதுக்கப்புறம் அவருடைய அசிஸ்டன்ஸ்லாம் சொன்னது அதை எக்ஸாமின் பண்ணிட்டு இந்தந்த முறைகேடுகள் நடந்திருக்கின்றன அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டார். இப்போ அதே மாதிரி இதுலயும் வந்து 6000 ஏறக்குறைய 6000 வாக்களிக்கும் உரிமை பெற்றவருடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன, அதுவும் இல்லீகலாக நீக்கப்பட்டிருக்கின்றன தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து எஃப்ஐஆர் கொடுக்குறீங்க. எஃப்ஐஆர் பேஸ்ல விசாரிச்சுட்டு இப்ப இவங்க வந்து சொல்றாங்க, Karnataka SIT special investigation team வந்து சொல்றாங்க, ஐயா நாங்க இதை கண்டுபிடிச்சிருக்கோம், எந்த ஐபிஎல் இருந்து உங்களுக்கு வந்து இந்த டெலிஷனுக்காக ரிக்வஸ்ட் வந்துச்சுன்னு சொல்லுங்கன்னா அந்த ஐபி பத்தி சொல்லாமலே இருந்தாங்க. இப்போ அதுவும் இவங்க தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதாக இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது கன்னியாகுமரியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜேம்ஸ் வசந்தன் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து பிஜேபியோட இன்வால்மெண்ட் இருக்குன்னு. நான் அப்படி சொல்ல மாட்டேன். அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படும் வரை யார் மேலும் எந்த குறையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் சந்தேக ரேகைகள் படத்தான் செய்கின்றன அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இத்தகைய ஒழுங்கீனங்களை பற்றி சொல்லும்போது தேர்தல் ஆணையம் அதுக்கு சரியா பதில் சொல்லாமல் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பிஜேபி பதில் சொல்ல முயற்சிக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் வரத்தான் செய்யும். முக்கியமான விஷயம் என்னன்னா, பலதரம் சொன்னதை மறுபடியும் சொல்றேன், தேர்தல் நியாயமான முறையான நெறியான தேர்தல்கள் நடத்துவது என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை கவசம்.
அந்த முறையான தேர்தல் நடத்தப்பெறுவதன் மூலம் வாக்காளர்கள் தங்கள் விருப்பப்படி யார் யாருக்கெல்லாம் வாக்களிக்கும் உரிமை உண்டோ அத்தனை பேருக்கும் வாக்களிக்கும் உரிமை அளிக்கப்பட வேண்டும். யார் யாருக்கெல்லாம் வாக்களிக்கும் உரிமை இல்லையோ அவர்களுடைய பெயர்கள் அச்சமின்றி தயக்கமின்றி நீக்கப்பட வேண்டும். அதன் பிறகு நடத்தப்பெறும் தேர்தல்கள் முறையாக நேர்மையாக நடக்கப்பெற வேண்டும். அப்படி நடத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நம்முடைய மக்களாட்சி பாதுகாக்கப்படும். அப்படி இல்லாமல் இப்போ 6000 பேரை டிலீட் பண்ணிட்டாங்க. அதை மீறி அந்த காங்கிரஸ் கேண்டிடேட் ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா அவர் சொல்றாரு, இந்த 6000 என்னுடைய சப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இன்னொரு 6000 இது மாதிரி அவங்க சக்சஸ்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ அதனால வந்து இவர் வந்து தோத்து போயிருக்கலாமே. அப்போ அந்த தோல்வி வந்து நேர்மையான தோல்வி இல்லையே, அது திணிக்கப்பட்ட தோல்வின்னு சொல்லி ஆகுது. அதனால என்ன நடக்குது, சில பேர் நினைச்சாங்கன்னா எல்லா சில இதில் கான்ஸ்டுவன்சியில் அல்லது நிறைய கான்ஸ்டுவன்சியில் வந்து அவங்களுக்கு வந்து எதிர்ப்பாளர்களாக எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சியுடைய கேண்டிடேட் ஜெயிக்கவே முடியாத சூழ்நிலையை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா மக்களுடைய கருத்துக்கு அங்கே மதிப்பிழந்து போய்விடுது. அப்படின்னா அப்படி பதவிக்கு வர்றவங்க மக்கள் கருத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எதுக்கு கவலைப்படணும்? நீங்க என்ன வேணாலும் கருத்து சொல்லிட்டு போங்க, கடைசியில் உங்களை பாதி பேருக்கு நான் வந்து வாக்களிக்கும் உரிமையே கட் பண்ணிடுவேன், நான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன், நாங்கள் தொடர்ந்து ஆண்டுகிட்டே இருப்போம். அதனால உங்களுடைய குரல் எதற்காக எங்களை சங்கடப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறது மக்களாட்சியாக இருக்காது, மாக்களாட்சியாக இருக்கும். விலங்குகள் என்பதற்கு மாக்கள் என்று தமிழில் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கும். அது தவிர்க்கப்பட வேண்டும். எத்தனையோ தூரம் சொன்னது, மறுபடியும் சொல்றேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர், இந்நினைவகற்றாது. பாரத நாட்டின் பழம்பெருமை, பாரத நாட்டின் தனித்தன்மை, இவை அனைத்தும் இந்த நாட்டின் ஜனநாயகத்தால் காக்கப்படுகின்றன. ஜனநாயகம்தான் நம்முடைய ஆணிவேர். அதன் அடிப்படையில் தான், அது செழித்து வளர்வதன் மூலம்தான் எல்லோருக்குமானது இந்த நாடு என்ற உணர்வு மேலோங்கும், அந்த உணர்வு உறுதிப்படும். எனவே நாம் அனைவரும் இத்தகைய வழக்குகளில் தீவிரம் காட்ட வேண்டும். என்ன நடக்கிறது என்று கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.